அனைத்து குருமார்களுக்கும் பெற்ற தாய் தந்தையருக்கும் எனது குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்குகிறேன். பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன் ஐயா. ஐயா, என் பேர் பிரபாகரன். நான் தேவகோட்டையில் இருக்கேன். நான் வந்து கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிஞ்சு வந்துட்டுருக்கேங்க. கடந்த 2023லேருந்து ALPயை பற்றின வீடியோஸை வந்து நான் யூடியூப் மூலமாக பார்த்துட்ருக்கேன். யூடியூப் மூலமாக பார்த்து அந்த வீடியோ பற்றின நிகழ்வுகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டுருக்கேங்க. அப்போ வந்து ALP வெப்சைட்டில் வந்து ஒரு புக்கு மாதிரி போட்டிருப்பாங்க. அதை டவுன்லோட் பண்ணி அதையும் படித்து பார்ப்பேன். அப்போ வந்து அந்த வீடியோஸை பார்க்குறது, இந்த புக்கு படிக்கிறது, இது மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ வந்து கற்றுக்கணும்னு எனக்கு வந்து ஆர்வம் இருந்துச்சு. ஆனால் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து எனக்கு அமையலை. எல்லோரும் வந்து ஜோதிடம் வந்து படிக்கிறப்போ வீட்டில் வந்து ஜோதிடம் வந்து எல்லாராலையும் படிக்க முடியாது. அது ஜோதிடம் படிக்கிறது வந்து அது அடுத்தவங்க எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்குமா என்னன்றது வந்து ஒரு கேள்வியாக வந்து எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருந்தப்போ, ஸோ அதோட தயக்கத்தினால வந்து நான் அதை வந்து தொடரலை. ஆனால் வீடியோஸ் மட்டும் பார்த்துட்ருப்பேன். அப்போ நம்ம பார்த்துட்ருப்போ ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொருத்தவங்க வீடியோஸில் சொல்கிறது வந்து எவ்வளோ இவ்வளோ தெளிவாக வந்து இதுதான் இதுதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, இதில் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சி பார்த்துட்டே இருந்தேன். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து எனக்கு ஒரு புரிதல் வந்து தேவைப்பட்டுச்சு. எனது கேள்விக்கான பதில் தேவைப்பட்டதப்போ நான் வந்து திரு சத்யநாராயணன் சாரை வந்து தொடர்பு கொண்டு எனக்கு ப்ரெடிக்ஷன் பார்த்தேன். அப்போ சார் வந்து ஒரு 2-3 கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து அந்த கேள்விகளுக்கான பதிலை வச்சுட்டு அதை வந்து யூஸ் பண்ணேன். இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும், இந்த சூழ்நிலையை இப்படி யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அகைன் வந்து அப்போது சார்கிட்ட கேட்டிருந்தேன், சார் வந்து படிக்கலாமா சார் அப்படின்னா, படிங்க நல்லா படிங்க, இது வந்து நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்போ வந்து எனக்கு காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிறது தான் பெரிய ஒரு தயக்கமாகவும் பிரச்சனையாகவும் இருந்த மாதிரி எனக்கு ஒரு உள்ளே இருந்தது. அதனால் இந்த 4 மணி 4:30 மணின்றதுக்காகவே வந்து நான் அதில் ஒரு நாள் வந்துட்டு பாதியிலே நிப்பாட்டிட்டோம்னா, பாதியிலே வந்து எந்திரிக்க முடியலன்னா கிளாஸ் கண்டினியூட்டி இல்லாமல் போயிருமே அப்படின்றதுக்காக ஒரு தயக்கத்தோடு இருந்தேன். அப்போயும் வந்து நான் வீடியோஸ் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அகைன் வந்து 2024ல் ஒவ்வொரு மாதமும் அட்வர்டைஸ்மெண்ட் வர்றப்போ ஆஃபீஸ்க்கு மெசேஜ் பண்ணி கேட்பேன், எப்போ அப்படின்றது கேட்பேன். ஆனால் சேர்கிறதுக்கு ஒரு தயக்கமாகவே இருந்தது. அகைன் 2024 ஜூன் மாதம் வந்து ஏதோ ஒரு இது, என் ஒய்ஃபுக்கு வந்து ஒரு திடீர்னு ஒரு ஆப்ரேஷன் நடந்துச்சு. அந்த ஆப்ரேஷன் வந்து குழந்தை வந்து டெலிவரி ஆகிற ஆப்ரேஷன் வந்து 8 மாதத்துலேயே நடந்துருச்சு. திடீர்னு வந்து செக்கப் போகிறப்ப திடீர்னு பிபி அதிகமாக இருக்குது, திடீர்னு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க, திடீர்னு டெலிவரி ஆயிடுச்சு. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே குழந்தை பிறந்துருச்சு. ஸோ ரொம்ப ஒரு மன வருத்தமாக இருந்துச்சு. சரி, ஏன் இப்படி நடக்குது, இது என்ன அப்படின்றது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இது என்னன்றதை நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் பார்த்து கேட்போம் அப்படின்னு சொல்லி தான் ஆஃபீஸ்க்கு பணம் கட்டினேன். அப்போ திடீர்னு எதுக்கு நான் 2-3 நாள் கழித்து நான் திருப்பி ஃபோன் பண்ணி நான் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொன்னால் திருப்பி படிக்கிறதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அனுப்புனாங்க. அப்போயும் வீடியோஸ் அனுப்புனாங்க. அப்போ வந்து நான் வந்து இந்த ஜூலை 13, இதில் என்ன ஆச்சரியமான விஷயம்னா, என் ஒய்ஃபும் என் குழந்தையும் வந்து டிஸ்சார்ஜ் ஆன டேட் வந்து ஜூலை 12. ஜூலை 13லேருந்து இந்த வகுப்பு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ வந்து பேசிக் கிளாஸ் வந்து படிச்சிட்ருக்கேன். இதுதான் எனக்கும் வந்து ஏஎல்பிக்குமான ஒரு பயணமாக இருந்தது. பேசிக் கிளாஸ் ஆரம்பிக்கிறப்ப வந்து ஃபஸ்ட்டு வந்து 4:30 மணிக்கு எந்திரிக்கணும். அதுதான் ஒரு பெரிய விஷயமா இருந்தது. 4:30 மணிக்கு எந்திரிச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஒரு காலைல எந்திரிக்கிறது ஒரு 2-3 நாளைக்கு அப்போது சின்ன சின்ன விஷயங்கள் ஐயா சொல்லியிருந்தீங்க. காலையில் எந்திரிச்சு குளிக்க முடியலனாலும் பரவாயில்ல, மூஞ்சிக்கு காலை கழுவிட்டு தண்ணியை கொஞ்சம் வயிற்றுல தடவிட்டு வந்து உட்காந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அந்த விஷயத்தை வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன் கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் அதுவாகவே கொஞ்சம் கொஞ்சம் முழிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் அலாரம் வச்சு கொஞ்சம் வர ஆரம்பித்தோம். அந்த பேசிக் கிளாஸில் வந்து 2-3 விஷயங்கள் வந்து எங்களை நாங்களே வந்து கரெக்டாக இருக்கோமா அப்படின்னு பார்த்துக்கிறதுக்காக காலையில் 4:30 மணிக்கு எல்லாராலையும் எந்திரிக்க முடியும் அப்படின்றத கொண்டு வந்துட்டு இவங்க வந்து காலைல எந்திரிக்கிறத பழகணும் அப்படின்றக்காண்டி 3 நாள் 4 நாள் அந்த இன்ட்ரொடக்ஷன் கிளாஸில் எல்லோரும் எல்லாரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வச்சுட்டு எல்லாருக்குமே வந்து ஜூமை யூஸ் பண்ண தெரியாது, ஃபோனை யூஸ் பண்ண தெரியாது, லேப்டாப் யூஸ் பண்ண தெரியாது, ஆடியோ பேசுகிறது அவங்களுக்கு கேட்குதா கேட்கலையான்னு தெரியாது அப்படின்றத வந்து எல்லோரும் புரிஞ்சுக்கிறணும். அவங்களுக்கு நெட்டு எவ்வளோ யூஸ் ஆகுது, அவங்க பேசுகிறது ஆடியோ நல்லா இருக்கா, லேப்டாப் யூஸ் பண்ண தெரியுதா, டேப் யூஸ் பண்ண தெரியுதா, ஃபோன் யூஸ் பண்ண தெரியுதா அப்படின்றத வந்து அவங்களே உணர்ந்துக்கிறோன்றதுக்காண்டி அந்த ஒரு 3 நாள் 4 நாள் வச்சு அதை வந்து அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போய் அதுக்கப்புறம் வந்து கிளாஸை ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு ரொம்ப எல்லாருக்குமே ஒரு எல்லா ஏஜ் பீப்புளும் வந்து இங்கே வந்து உட்காந்துருக்கிறது தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, தெரியாதவங்களும் இருப்பாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு முன்னெடுத்து போனது வந்து ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. செகண்ட் திங் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸு எப்போ என்ன வந்து கேள்வி கேட்டாலும் அதுக்கான பதிலை சொல்லியிருப்பாங்க. எனக்கு நடந்த ஒரு நிகழ்வு, கிளாஸ் நடந்துக்கிட்டே இருந்தப்போ எனக்கு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வெளியில் வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காலையில் ஒரு 4:30 4:40 அந்த டைமில் வந்துடுச்சு. இப்படி திருப்பி உள்ளே போகிறேன், ஆனே ஆகலை. யாரை தொடர்பு கொள்கிறதுன்னு தெரியல. ஒரு தயக்கத்தோடையே ஆஃபீஸ்க்கு ஃபோன் அடிக்கலாமா, ஆஃபீஸில் ஆள் இருப்பாங்களா அப்படின்றது இல்லாமல் ஆஃபீஸ்க்கு ஃபோன் அடித்தேன். தமிழலை மேடம் எடுத்து ஃபோனை வந்து இப்படி வந்து ரீஸ்டார்ட் பண்ணுங்கள், இந்த இதை பண்ணுங்கள், திருப்பி இதை போட்டிங்கன்னா அது வந்து ஒர்க் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்களுக்கு சொன்னதுக்கப்புறம் அதை பண்ணேன், அது உள்ளே போயிடுச்சு. அப்போது அந்த நேரத்தில் அவங்க ஃபோன் அடிச்சிருந்தாலும் அவங்க ஃபோன் எடுத்து அதுக்கான பதில் சொன்னதுக்கு அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். ஆனால் அவங்களோட உழைப்பும் வந்து இதில் வந்து அதிகமாக இருக்குது. அவங்க வந்து கரெக்டாக அந்த டேட்டில் எந்தெந்த பேட்சுக்கு என்னென்ன மெசேஜ் அனுப்பணும் அப்படின்றத கரெக்டாக க்யூவில் வச்சு அவங்கவுங்களுக்கு அனுப்புகிறாங்க. அவங்களோட உழைப்பு இதுக்கு பின்னாடி இருக்கிறது மிகப்பெரியது. அடுத்து வந்து ALP பேசிக் கிளாஸில் இருக்க டீச்சர்ஸ் அவங்க நடத்துகிற விதம் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. எல்லோரும் புரிஞ்சுக்கிற மாதிரி, சின்ன குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இந்த இந்த இதுதான் இதுதான் 12 ராசி, ராசி என்ன, நட்சத்திரம்னா என்ன அப்படின்றத அவங்களுக்கு தெரியாமையே மனப்பாடம் பண்ண வச்சாங்க. அவங்களுக்கு ஒரு தெரியாமையே அவங்களுக்குள்ளே வந்து புகுத்துகிற விஷயம் வந்து ஒரு எல்கேஜி குழந்தைக்கு சொல்கிறப்ப எப்படி சொல்லிக் கொடுத்தா அவங்க மனசில் எப்பயுமே நிற்குமோ அதுதான் பேஸு. அந்த பேஸ்லேருந்து அடுத்த லெவலுக்கு போகணுன்றதை புரிஞ்சு அவங்க வந்து சின்ன குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லிக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி.
இந்த நாங்கள் படித்தது கரெக்டாக என்ன அப்படின்றது எங்களை நாங்களே கேட்டுக்கிறதுக்காக எங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஆசிரியர்கள் வந்து அவங்களுக்கு எப்போ தொடர்பு கொண்டாலும் பேசுங்க, சொல்லுங்கள், எவ்வளோ நேரம்னாலும் சொல்லுங்கள், உங்களுக்கான பதிலை நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ற இதில் இருந்து என்னைய வழி நடத்தி போன எனது ஆசிரியர் திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுக்கும் நன்றிகளை நான் இங்கே வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிளாஸும் அங்கேருந்து போய் அதுக்கப்புறம் ஆதிபத்தியம் எடுக்கிறப்ப நான் எதுக்காண்டி கிளாஸுக்கு வந்தனோ அதுக்கான விடை வந்து ஆதிபத்தியத்திலே கிடச்சிருச்சு. அப்போது வந்து 1க்கு 8க்கு உடையவன் வந்து 7ல் இருக்கிறார். அப்போ வந்து தீராத பிரச்சனை மனைவிக்காக அப்படின்ற சூழ்நிலை இருந்தது அப்படின்றத வந்து அங்கேயும் எனக்கு விடை கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் நடந்துச்சு, அதை பார்த்தேன், அதுவும் அந்த ஆதிபத்தியத்திலே கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டே வந்து வர்றப்ப ஒவ்வொரு விஷயமும் அதில் வந்து தெளிவாக நம்ம ஆதிபத்தியத்தில் தெரிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக கிரகங்களை வந்து பார்க்குறோம். கிரகங்களை வச்சு அதுக்கான பதில் எடுக்கிறப்ப வந்து ரொம்ப தெளிவாக அதில் வந்து புரிஞ்சிருச்சு. கிளாஸ் இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் ஆதிபத்தியம் வந்தோன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போச்சு. திடீர்னு கிளாஸ் முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடச்சிச்சு. ஆனால் கரெக்டாக அந்த 30 நாளும் அந்த 30 நாளும் வந்து எவ்வளோ வேகமாக போச்சுன்றது தெரியல. கரெக்டாக எந்திரிக்கிறதுக்கு பழகிருச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து பேசிக் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நடந்த மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட் வந்து இருந்ததில் வார்த்தைகளை வந்து பாசிட்டிவான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பழகினேன். அதுக்கப்புறம் காலையில் எந்திரிக்கிறதுக்கு பழகினேன். அந்த எந்திரிக்கிறது வந்து உடம்புக்கு அடாப்ட் ஆயிடுச்சு. 2. அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் நம்ம சூழ்நிலை இப்படி தான் இருக்குது, நம்மளுக்கு இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது, நம்ம இதை நோக்கி தான் போகிறோம், நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு போவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சொல்லியிருந்த விஷயம்லாம் புரிஞ்சுட்டு அதை மாதிரி வந்து எங்கேயும் கோவப்படாமல் நம்மளுக்கு இதுதான், இந்த விஷயந்தான் நம்மளுக்கு தேவை, இந்த விஷயத்தை நோக்கி தான் நம்ம இருக்கோம், நம்மளை தான் நம்ம மாற்றிக்கிறோம், மற்றவங்கள நம்ம மாற்ற முடியாது. கண்ணாடி முன்னாடி ஐயா எப்பயுமே சொல்லுவீங்க, கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம மாறினா தான் எதிர்த்தாப்புல இருக்கிற சூழ்நிலை வந்து நம்ம மாற்ற முடியாது, நம்ம மாறிக்கிறணும் அப்படின்னு நம்ம தான் மாறிக்கிறணும். அதே மாதிரி ஐயாவோட வார்த்தைகள் உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை அப்படின்றது உண்மையிலேயே ஒரு முக்கியமான விஷயம். எனக்கு ப்ரிடிக்ஷன் பார்க்குறப்ப ப்ரிடிக்ஷன்ஸ் கேள்வி கேட்டு பதில் சொல்லிட்டாங்க, அந்த கேள்விக்கான பதில் கிடச்சிச்சு. ஆனால் ஐயா எப்பயுமே சொல்லுவீங்க, உணர்ந்து அதை பண்ணால் தான் வந்து அதை வாழ்க்கைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் அப்போ அந்த பதில் கேட்டப்போ இருந்த ஃபீலை விட அந்த பதிலை நானே தெரிஞ்சுக்கிட்டப்ப இப்படி தான் இருக்குது, நம்மளுக்கு வந்து இப்போ இந்த டைமில் வந்து நம்மளுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் இல்லை, இன்னும் 2-3 வருஷம் ஆகும் ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்படின்றது மாதிரி அதிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது வந்து நம்மளுக்கு இந்த பேசிக் கிளாஸில் வந்து நம்மளை என்னைய நானே புரிஞ்சுக்கிறதுக்கும், என்னைய நான் நல்வழிப்படுத்திக்கிறதுக்கும், என்னோடய வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது நல்லதாக யூஸ் பண்ணுறதுக்கும் அப்படின்ற வேர்டு வந்து நல்லா இருந்ததுங்கய்யா. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கிளாஸ் சேர்ந்ததுக்கப்புறம் அட்வான்ஸ் கிளாஸில் நட்சத்திரங்களை பற்றி, அந்த பாவத்தை பற்றி, ஒவ்வொரு பாவத்தை பற்றியும் வந்து ஒவ்வொரு ஆசிரியர்கள் வந்து சொல்லிக் கொடுத்த விதங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஒவ்வொரு பேஸ் பேஸாக ஒவ்வொரு பாவமாக இப்படி தான் பார்க்கணும் அப்படின்றத கூட்டிகிட்டு போகிறப்ப வந்து நம்மளுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கேள்விகள்லாம் இருந்ததுன்னா ஆசிரியர்கள்ட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததுங்கய்யா. அதே மாதிரி ஐயா ஒரு புத்தகத்தில் ரெண்டாவது புத்தகம் அட்சயலக்ன பத்ததி பாகம் 2ல் வந்து ஒரு பேராகிராஃப் வந்து படித்தேன். அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. அரசு பணியில் இருக்கிறவங்க நேரம் தவறி போகிறது வந்து உடலுக்கும், அவங்க வந்து கடமையை சரியாக செய்யாமல் இருக்கிறது வந்து மனதுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். நாம் வேறு வேறு செயல்கள் வந்து அவங்க வம்சத்தை வந்து அது பாதிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சில அந்த வேர்ட்ஸ் வந்து அந்த வேர்ட்ஸ் படித்து இப்போலாம் வந்து வேலைக்கு கரெக்டான எப்பயுமே ஒரு 11 மணிக்கு 10:30 மணி 11 மணிக்கு வந்து போகக்கூடிய சூழ்நிலை தான் வந்து இருந்துகிட்டு இருந்தது. ஆஃபீஸில் வெளியில் ஃபீல்டு ஒர்க்கு பார்த்துட்டு போகிறதுக்கு. ஆனால் இப்போலாம் வந்து கரெக்டாக 9 மணிக்கு போயிட்டு 10 மணி 10:30 மணிக்குள்ளே ஆஃபீஸ் வந்து போயிடுவேன். கரெக்டாக என்னோடய வேலையை நான் கரெக்டாக பார்த்துட்டு கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்கேங்கய்யா. எனக்கு இது ஒரு மாற்றம் நடந்திருக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் 2-3 பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி என் திடீர்னு ஆப்ரேஷன் வந்து நடந்த விஷயத்தை என் மனைவிக்கு பார்க்குறப்பையும் அது 8க்கு 8ஆக வந்து அமைஞ்சிருந்ததுனால தான் திடீர்னு ஆப்ரேஷன் அதுவும் நடந்தது அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சு நான் உணர்ந்துக்கிட்டேங்கய்யா. அதே மாதிரி எங்கள் அப்பாவுக்கும் அதே மாதிரி போன வருஷம் ஒரு இதயத்தில் வந்து ப்ராப்ளம் ஏற்பட்டு ஸ்டண்ட் வச்சாங்க. அந்த நிகழ்வும் பார்க்குறப்ப 8க்கு 8ஆக தான் அமைஞ்சிருந்தது. அப்பையும் வந்து அது கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் என் கூட வேலை பார்க்குறவங்க அவங்களோட ஜாதகத்தை டைம் டேட் அண்ட் டைம் வந்து வாங்கி பார்த்துட்டு பார்த்தேன். 6 7 6 11 சம்மந்தப்பட்டிருந்தது. 6ஆம் இடத்து வந்து 11 சம்மந்தப்பட்டிருந்தது. அவங்க வந்துட்டு கேட்டேன், வந்து நீங்கள் வந்து எதுலையாச்சும் உங்கள் அண்ணன் சொல்கிறவங்க வழியாக காசை இன்வெஸ்ட் பண்ணி எதுவும் பெரிய இதாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டப்போ, ஆமாம், என் கூட பழகுனவங்க அண்ணன் வந்து கூப்பிடுவேன், அவங்க வழியாக வந்து ஒரு ஃபினான்ஸு சீட்டு கம்பெனியில் வந்து ஒரு 10 லட்ச ரூபா போட்டிருந்தேன். அந்த 10 லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கி போட்டிருந்துருக்காங்க. அப்படியே அந்த 10 லட்ச ரூபாயும் அவங்களுக்கு போயிடுச்சு. அப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து வேலை கிடச்ச நிகழ்வை பார்க்குறப்ப அவங்க ட்ரை பண்ணணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் திடீர்னு வேலை கிடச்சிருக்கு. அப்போயும் அந்த நிகழ்வை வந்து கேட்டப்போ, இப்படி நீங்கள் ஒரு குருட்டு முயற்சியில் ட்ரை பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு இந்த வேலை கிடச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னப்பையும் அவங்க ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கூட வேலை பார்க்குற இன்னொருத்தவங்க அவங்கள்ட்ட கேட்டிருக்கிறப்ப அவங்க படிப்பை பாதியிலே நிப்பாட்டிட்டாங்க. அப்போ வந்து அந்த பீரியட் ஆஃப் டைமில் இருக்குது பார்க்குறப்ப அவங்க அப்பா தான் வந்து அவங்க படிப்பை நிப்பாட்டுறதுக்கு காரணமாக இருந்த மாதிரி சூழ்நிலை வந்து இருந்துச்சு. அப்போது அதையும் கேட்டிருந்தேன், உங்கள் அப்பானால தான் அவங்களுக்கு படிப்பு வந்து நிப்பாட்டுறக்கூட சூழ்நிலை இருக்குது, நீங்கள் படிப்பை பாதியிலே விட்டுருப்பீங்க அப்படின்னு கேட்டப்ப அவங்க யோசிச்சுட்டு ஆமாம், நான் வந்து அந்த டைம் பீரியட் வந்து படிக்கலை, இன்னும் அந்த படிப்பை கண்டினியூ பண்ணலை, நிப்பாட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அப்புறம் எப்பயுமே நான் வந்து ஒரு எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன ஹோட்டல் இருக்கும். நான் 2 பேர் 3 பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் ஹோட்டல் இருக்கும். அதில் அவங்க அம்மாவும் பையனும் தான் வேலை பார்ப்பாங்க. அவங்க பையன் வந்து MBA படிச்சிருக்கான். ஆனால் வந்து வெளியில் வேலைக்கே தேடி போகவே இல்லை. அப்போது பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க அம்மாட்ட கிடையாது, அவங்க அம்மா சொன்னாங்க, இவனை எங்கேயுமே அனுப்ப முடியாது, இவனை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த பையனும் வந்து அதில் ஈடுபாடு இல்லாத மாதிரி இருந்தான். ஐயா எப்பயுமே சொல்லியிருப்பீங்க, நம்ம சுற்றி இருக்கிறவங்கள பார்த்தீங்கனாலே அது வந்து ஒவ்வொரு கிரகமாகவும் ஒவ்வொரு இதாகவும் பார்த்தீங்கனாலே அதுவே நம்மளுக்கு பதில் சொல்லுவாங்க. அவங்க பேசுகிறத வச்சு அவங்களுக்கு நினச்சி அவங்களுக்கு வந்து ஓ இவங்க அம்மா தான் அவங்களுக்கு தடையாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனசில் ஒரு இது இருந்துச்சு. அப்புறம் வந்து அவங்களோட டைம் ஆஃப் பர்த் இதெல்லாம் வாங்கி போட்டு பார்க்குறப்ப இவங்க அம்மா தான் அந்த விஷயத்துக்கு தடையாக இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இவனும் வந்து வேலைக்கு போகல, 10ஆம் இடத்துக்குரியவன் வந்து 10லேயே இருக்கிறதுனால சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு, அதுவும் சந்திரனாக இருக்கிறதுனால ஹோட்டலில் வந்து வச்சிட்ருக்காப்புல அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. அவருக்கு இன்னும் வந்து ஒரு 2 வருஷம் அந்த சூழ்நிலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். அவங்க எப்படி கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னாங்க, இப்படி ALP ஜோதிடம் இருக்குது, அந்த ALP ஜோதிடத்தை வந்து படிங்க அப்படின்னு வந்து அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது மாதிரி நிறையா நிகழ்வுகள்ங்க. இது மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகள் வந்து நல்லா ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாழ்க்கையில் வந்து பொருந்தி போகுது. இதை வந்து ஆரம்பத்தில் படிக்கிறப்ப வந்து இதை நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியாது அப்படின்னு நினச்ச விஷயங்கள் வந்து இப்போ பார்த்தோன்னே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுதுன்றப்ப நம்மளாலையும் கற்றுக்கிற முடியுது அப்படின்றது. இந்த நிலையில் இப்போ இங்கே உட்காந்து இது மாதிரி ஒரு வீடியோ பேசுகிறதுக்கான ஒரு கான்ஃபிடென்ஸை வந்து கொடுத்த ALP ஜோதிடத்திற்கும் திரு ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் நன்றி. நான் எனக்கு வீடியோவிலெல்லாம் பேசுகிறது வந்து ஒரு கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும். இவ்வளவு கோர்வையாக வந்து பேச தெரியாது. இது வரைக்கும் வீடியோவில் இவ்வளோ தூரம் பேசினதில்லை. இங்கே வந்து இந்த ஒரு பிளாட்ஃபார்மில் இந்த ஒரு இதில் வந்து என்னைய வந்து நான் தகுதிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இந்த ALP ஜோதிடம் வந்து எல்லாரோட வாழ்க்கையிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தும், என்னோடய வாழ்க்கையிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தும், எனது குடும்பத்தோட வாழ்க்கையிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தும், என்னை சார்ந்தவர்களுக்கும் இதனால் ஒரு மாற்றம் ஏற்படும். நான் என்னை சார்ந்தவங்களுக்கு நல்ல விதமாக எனக்கு தெரிஞ்சதை நான் வழிகாட்டுவேன். உங்களோட ஆசீர்வாதமும் என்னோடய பெற்றோரோட ஆசீர்வாதமும் எல்லாரும் என்னை வழி நடத்தணும் அப்படின்றத நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த ALP ஜோதிடத்தோட எப்பயுமே நான் பயணிக்கணும். எப்பயுமே வந்து அப்பாட்ட வந்து பிள்ளை எப்பயுமே எங்கேயுமே வெளியில் போகிறப்ப விட்டுட்டு போயிடாதீங்க, என்னைய கையோட கூட பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி என்னை எப்பயுமே வந்து ALPயில் வந்து நான் ஒரு மாணவனாக இருக்கணும், நிறையா விஷயங்கள் கற்றுக்கிறணும். எல்லா விஷயத்தையும் வந்து கற்றுக்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கடவுளும் எனது குருமார்களாகிய நீங்களும் எனக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்.
ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து வந்ததுக்கும் இந்த நிறையா விஷயங்களை எனக்கு வந்து கற்றுக் கொடுத்ததுக்கும் உங்களுக்கு கோடி நன்றிகள் ஐயா. இதோடு சேர்த்து ஏற்கனவே நம்மளோட ALP office திறக்கிறப்ப என் குழந்தைக்கு பேர் வைக்கிறேன்னு வந்து ஐயாட்ட சொல்லியிருந்தேன். அப்போ வந்து பேர் வந்து ஐயாட்ட சொல்ல முடியலை. பாப்பாவுக்கு பேர் வந்து மித்ரான்னு வச்சுருக்கோம் ஐயா. பேரை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்த எனது ஆசிரியருக்கும் திரு சத்யநாராயணன் சார் அவர்களுக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். என்னை எப்பயுமே வந்து ALPயோட இணைஞ்சிருக்கிற மாதிரி செய்யுங்க ஐயா. சாஃப்ட்வேர் வந்து பற்றி பேசணும் அப்படின்னா, சாஃப்ட்வேர் வந்து பேசிக் லெவலில் இருக்கிற ஒரு சாஃப்ட்வேருக்கும் இப்போ நம்ம அட்வான்ஸில் வந்து பார்த்து வச்சுருக்கிற சாஃப்ட்வேருக்கும் வந்து ரொம்ப விபரீதமான ஒரு மாற்றம் இருக்குங்கய்யா. ஒரு விஷயத்தை சேவ் பண்ணி வச்சுட்டோம்னா அது ஒரு சின்ன ஹேங்கு கூட ஆகிறதில்ல. இதை எங்கே வேணாலும் வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சின்ன நிகழ்வு என்னென்னா, அப்போது இப்போ ALP advance சாஃப்ட்வேரில் பிபிஆர்ன்றதை போட்டு பார்த்துட்டு என் கூட வேலை பார்க்குறவங்க சொல்லியிருந்தேன், இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பேச்சுனால கொஞ்சம் பிரச்சனை வரும், பேச்சை கொஞ்சம் கவனமாக வந்து பயன்படுத்திக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அவங்க வண்டியில் போகிறப்ப ஒருத்தவங்களோட பிரச்சனையாகி வந்து சண்டையாகி பெரிய ஒரு நிகழ்வாக வந்து இருந்தது. அதே மாதிரி எனக்கும் அப்படி இருக்கிறப்ப வந்து ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அன்றைக்கி வந்து ஒரு ஆஃபீஸ் லெவல்லையே ஊரில் வந்து ஒரு சின்ன பிரச்சனைக்கு போயிருந்ததுனால அது பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. அது வந்து அதில் இருந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து எப்படி நம்ம கேலண்டரை பார்க்குறோமோ அதே மாதிரி அன்னைக்கு பிபிஆரை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு அன்னைக்கு நாள் எப்படி இருக்குது, அந்த வாரம் எப்படி இருக்குது, அந்த நம்ம எப்படி அதை முன்னெடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற லெவல் வரைக்கும் இருக்கிறப்ப நம்ம ஒரு சின்ன ஒரு திட்டமிடல் வந்து நம்ம அந்த வாரத்துக்கு வந்து என்ன மாதிரி நம்ம சூழ்நிலை இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதனோட பயணத்தில் நம்ம போகிறது ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி ஈஸியாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு கணக்குகள் வந்து கட்டம் போட்டு போடுறதுக்கும் பார்த்தோன்னே ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் சாஃப்ட்வேர் வந்து யார் பயன்படுத்த தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தயக்கம் இருந்தாலும் இந்த பிபிஆரை பற்றி யூஸ் பண்ணாலும் சரி, பாவா பொசிஷனை பற்றி யூஸ் பண்ணாலும் சரி, ரிசல்ட்டில் போய் பார்த்தோம்னாலும் சரி, அதில் வந்து இருக்கிற பர்சன்டேஜை வச்சு நம்ம வந்து அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம வந்து நம்மளால் பதில் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இதில் கிடைக்கிது. இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேரோட உழைப்பு இருக்குது. அந்த உழைப்புனால நாங்கள் இப்போ ஈஸியாக பார்க்குறோம். அந்த உழைப்புக்கு யார் யார் எல்லோரும் பாடுபட்ட எல்லாத்துக்கும் வந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்கய்யா. இதை வந்து பயன்படுத்தி மக்களுக்கு வந்து கொடுத்து அவங்கள பயன்பட வைக்கணும் அப்படின்னு வந்து கடவுள் தான் வந்து மக்கள் வந்து நல்லா இருக்கணும், மக்கள் வந்து அதை பயன்படணும்னு நினைப்பாங்க. அந்த கடவுள் ஸ்தானத்தில் நீங்கள் இருந்து எங்கள் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கொடுத்து இதுதான் இதுதான் சொல்லி எங்களை வழி நடத்திட்டு போயிட்டுருக்கீங்க. எங்களுக்கு எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு நான் வாழும் சித்தராகவும் நவகோள் சித்தராகவும் வாக்கு யோகியாகவும் இருந்து எங்களை வந்து வழி நடத்தணும். எனக்கு ஒரு சின்ன ஆசை, எனக்கு வந்து வேலை பார்த்துக்கிட்டே வந்து ஈவினிங் டைமில் வந்து பார்ட் டைமாக வந்து ஒரு ஜோதிடா பார்த்து எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படின்றது வந்து எனக்கு ஒரு ஆசை. அதை வந்து பார்க்கணும். அதுக்கு வந்து என்னையை நான் தயார்படுத்திக்கிறணும். அதுக்கு வந்து எப்பயுமே நான் வந்து இந்த ஏஎல்பியோடு இணைஞ்சிருக்கணும். ஏஎல்பியோடு இணைஞ்சிருக்கிறதுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. என்னால் கண்டிப்பாக வந்து இதில் வந்து பயணிக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஐயா வணக்கம். எனக்கு வந்து இப்போது 2 8 சம்மந்தப்படுது. அது ரெண்டாம் இடத்துக்குரியவன் வந்து 7ல் இருக்கிறதுனால எனக்கு படிப்பு வந்து நண்பர்களால் சூழ்நிலைகளால் தடைன்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் 8ன்றது வந்து மறைமுக கல்வியாக இருக்குது. இப்போ வந்து குழந்தை பிறந்ததை ஒட்டி என் மனைவி, என்னோடய குழந்தைகள் எல்லாருமே வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறாங்க. நான் வந்து இங்கே வீட்டில் தனியாக இருக்கேன். என்னோடய சூழ்நிலைகள் வந்து அந்த படிப்புக்கு தடை இல்லாமல் இருந்தது வந்து நீங்கள் எப்பயும் சொல்லியிருந்தீங்க, ஒவ்வொரு நட்சத்திர பாதம் மாறும்போதும் ஒவ்வொரு லக்னம் மாறும்போதும் ஒரு மாற்றம் ஏற்படும். எனக்கு வந்து கரெக்டாக வந்து சுவாதி 3 முடிஞ்சு சுவாதி 4 வந்து ஜூன் 30 முடிஞ்சிச்சு. ஜூலை 1லேருந்து எனக்கு ஆரம்பிச்சிச்சு. ஜூலை 1 தான் நான் ஃபீஸ் கட்டினேன். இதெல்லாம் பொருத்தி பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்கய்யா. எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததற்கும் எனக்கு வந்து இந்த ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த ஒரு 2 மாதம் 3 மாத காலகட்டத்தில் எனக்கு புரிய வச்சதுக்கும் அந்த கடவுளுக்கும் நீங்கள் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணுங்கய்யா. உங்களை நேரில் வந்து பார்க்கணுன்னு எனக்கு வந்து ஆசைங்கய்யா. உங்கள்கிட்ட நேரில் வந்து பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதுக்கான வாய்ப்பை வந்து நீங்கள் எனக்கு வந்து கொடுக்கணுங்கய்யா. என்றைக்காச்சும் ஒரு நாள் வந்து உங்களை நேரில் வந்து பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும். என் குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வரணும். என் குழந்தையும் நீங்கள் குழந்தைகள்கிட்டையும் குழந்தைகளுக்கும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணுங்க. நான் எப்பயுமே உங்களோட பின்தொடர்ந்து இந்த பாதையில் வரணும். எனக்கு அதுக்கான வாய்ப்பை எனக்கு கொடுங்க. கோடான கோடி நன்றிகள் ஐயா.